Quran ஐ 7 துண்டாக்குறது. எப்படி Quran ஐ இப்ப 30 துண்டா 30 பாகமாக பிரித்தார்களோ அது மாதிரி 7 பாகமா பிரிச்சு இது முதல் மன்சிலு, இது ரெண்டாவது மன்சிலு. ஒரு வாரத்துல Quran ஐ முடிக்க நினைக்கிறவரு ஒரு நாளைக்கு ஒரு மன்சில் ஓதுனா 7 நாளைக்கு 7 மன்சில் ஓதிடலாம், அப்படி ஒண்ணு பிரிச்சு வச்சாங்க. அது மாதிரி ஒரு ஜுசுவைய கால் ஜுசுவு, அரை ஜுசு, முக்கால் ஜுசுன்னு நாலா பிரிச்சு அப்படி ஒண்ணு Quran ஐ எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அரபி மூலம் மட்டும் இருக்குத, அதை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கரெக்டா Quran ல கால் ஜுசுன்னா ருபு அப்படின்னு ஒண்ணு போட்டு வச்சிருப்பாங்க, சைடுல போட்டிருப்பாங்க. நிஸ்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க, சலாசத்து அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. போட்டு வச்சு இது காலு, இது அரை, இது முக்காலு, இப்படி நீ ஓதுறனா 4 நாளையில ஒரு ஜுசு முடிச்சிடலாம். அதே மாதிரி மதரசாக்கள் படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு ஒரு விதமா பிரிச்சு கொடுத்திருப்பாங்க. Quran மதரசாவில் மனப்பாடம் பண்றாங்களே, அந்த மனப்பாடம் பண்றதுக்கு வசதியாக சுமுனு அப்படின்னு ஒண்ணு பிரிப்பாங்க. அது என்ன சுமுனு? சுமுனுனா 8ல் 1. ஒரு ஜுசுவை 8ா வெட்டு, 8ா வெட்டி ஒரு நாளைக்கு ஒரு சுமன் பாடம் கொடுத்துடணும். நீமா ஒரு நாளைக்கு ஒரு சுமன் மனப்பாடம் பண்ணுனா 8 நாளையில ஒரு ஜுசு மனப்பாடம் பண்ணிடலாம், 80 நாளையில 10 ஜுசு மனப்பாடம் பண்ணிடலாம் என்று சொல்லி பெரும்பாலும் இந்த ஆலிம்கள் ஹாபில்கள் ஓதுறாங்களே Quran ல இரவு தொழுகைக்கு. இப்ப எல்லா பள்ளிவாசலையும் தராவி தொழுகைக்கிறாங்க. எல்லாத்தையும் போய் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ரக்காத்துக்கு முடிக்கிறது எல்லாம் ஈவனா முடிப்பாங்க. 90% பள்ளிவாசல்கள்ல கரெக்டா முதல் நாள் போய் பாருங்க, அலிஃப் லாம் மீம்னு ஆரம்பிப்பார் முதல் ரக்காத்துல. ரெண்டாவது ரக்காத்துல யா அய்யுஹன்னாசு உபுது ரப்பக்கும் அல்லதீன்னு ஆரம்பிப்பார். மூணாவது ரக்காத்துல இன்னல்லாஹ லா யஸ்தஹீன்னு ஆரம்பிப்பார். நாம் அவர் இஷ்டத்துக்கு முடிக்கலாம் தானே, முடிக்க மாட்டாங்க. மொத்தம் 1.25 ஜுசு எடுத்துக்க வேண்டியது. 1.25 ஜுசுல 10 சுமன் வந்துரும். ஒரு ஜுசுவுக்கு 8 சுமனு, அடுத்த ஜுசுல ஒரு 2 சுமனு, 2 பாகத்தை எடுத்து 8ல 2 பாகத்தை எடுத்து 10 பாகமாக்கி 20 ரக்காத்துக்கு அதை அப்படி கரெக்டா டிவைட் பண்ணி 10, அந்த 10 20 ஓதி முடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் அதுவும் இல்லாதது. அதுவும் பிற்காலத்தில் செய்யப்பட்டது. அதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அல்லது உஸ்மான் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதனால அதுல தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு செய்தி. அதே மாதிரி Quran ல செஞ்சு வச்சிருக்கிற இன்னொரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தா, Quran ல சஜிதா செய்யணும்னு இருக்குது. சில வசனங்களை ஓதும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செஞ்சாங்க. நாமளும் அந்த இடத்துல Quran ஓதும்போது சஜிதா செய்ய வேண்டியதான். இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, அதனுடைய எண்ணிக்கை பலகீனமான அறிவிப்புகளை கவனத்தில் கொண்டு மொத்தம் 14 இடத்துல ரசூலுல்லாஹ் சஜிதா செஞ்சிருக்கிறாங்க. 4 இடம் தான் ஆதாரபூர்வமானது, 14 இடத்துல செஞ்சிருக்கிறதாக அத பலகீனமான செய்தியை கருத்துல கொண்டு அந்த 14 இடத்துல போட்டு வச்சிருப்பாங்க. ஓடிட்டே வந்தீங்கன்னா தெரியும், சைடுல கிராஸ் எழுதிருப்பாங்க சஜிதா, இந்த இடத்துல சஜிதா வசனம் இருக்குது, நீங்க சஜிதா செய்யுங்கன்னு. இது உஸ்மான் தொகுத்த பிரதியில இந்த சஜிதா மேட்ரு உண்டானா? ரசூலுல்லாஹ்வுடைய Hadhees, ரசூலுல்லாஹ் எதையா செய்ய சொல்லியிருப்பாங்க ஒரு வசனத்துக்கு, அதையெல்லாம் சேர்த்து சேர்த்து Quran ல எழுதுனா Hadhees ஐயும் Quran ஐயும் சேர்த்து இவ்வளவு பெருசுக்கு வந்துருமே. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் Quran ஓடு Quran ஐ எழுதுற ஆட்களை கூப்பிட்டு நீ Hadhees ஐ எழுதாதுன்னு தடை போட்டாங்க. ஏன்? Quran Hadhees உம் மிர்ஜாயிடக்கூடாது, மிங்கலாய கலந்துடக்கூடாது. Quran ஐ எழுதுனா Quran மட்டும் எழுது, என் பேச்சையும் சேர்த்து எழுதுனா ரெண்டுல எது Quran எது Hadhees ன்னு தெரியாம போயிரும் தடை போட்டாங்க. ஆனா Hadhees ல இருக்கிற சில தகவல்களை எடுத்து Quran உடைய ஓரத்துல இந்த இடத்துல இது சொன்னாங்க, அந்த இடத்துல சஜா செய்ய சொன்னாங்கன்னு எழுதுனா பின்னாடி Quran Hadhees மிங்கலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு செட்டப்பை செஞ்சிருக்கிறாங்க. அது செய்யக்கூடாத ஒரு காரியம் நடைமுறையில். அதனாலையும் Quran உக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதை நீங்க மனசுல கவனமா இருக்க வேண்டிய என்ன, இந்த எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் என்னத்தான் அவங்க சைடுல போட்டு பிரிச்சுதான் காட்டியிருப்பாங்க. அந்த வசனத்துக்கு உள்ள இருக்க மாட்டாங்க, சைடுல கோடை போட்டு இது சஜா செய்ய வேண்டிய இடம்னு காட்டியிருப்பாங்களே ஒழிய இது Quran இல் உள்ளது என்று அவர்கள் காட்டியிருக்க மாட்டார்கள். அது ஒண்ணு. அதுலயும் பாத்தீங்கன்னா மதுகப அடிப்படை, மதுகபையெல்லாம் உள்ள சில பேர் மதுகப கூட உள்ள நுழைக்கிற அளவுக்கு எப்படி மதுகப இந்த சஜிதாவுல மதுகப நுழைக்கிறாங்க. 22வது அத்தியாயத்துல 77வது வசனத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். சூரத்துல் ஹஜ்ஜில கடைசி வசனம், கடைசிக்கு முதல் வசனம் நினைக்கிறேன், 22:77 எடுத்து பார்த்தா சஜிதான் போட்டுருவோம். அப்படி இப்ப Quran இப்படி கிராஸ்ல திருப்பி படிச்சு பார்த்தா இந்த ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த இடத்தில் சஜிதா செய்வது ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வழிமுறையாகும். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி வழிமுறை இருக்கு Quran உக்குள்ள வருது. அவங்க சொன்ன எதுக்கு செய்தி இருக்கு Quran உக்குள்ள எழுதணும், அது செய்யக்கூடாது. இன்னொரு இடத்துல ஹனபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கும் போட்டு வச்சிருக்கிறாங்க. நீங்க பள்ளிவாசல்ல போய் தராவி தொழுதீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலயும் சஜிதா செய்வாங்க. ஷாஃபி மதுஹப் பள்ளிவாசலையும் சஜிதா செய்வாங்க Quran திலாவத்துக்கு, ஹனபி மதுஹப் பள்ளிவாசலையும் சஜிதா செய்வாங்க. ரெண்டும் கணக்கு ஒன்னா இருக்கும். இவர் ஒரு இடத்தை விட்டுருவார், அவங்க ஷாஃபி செய்ய வேண்டியது. இவர் ஒரு இடத்தை விட்டுருவார், அது ஹனபி செய்ய வேண்டியது. இது Quran ல செய்யக்கூடாத ஒரு ஏற்பாடு நடைமுறையில் இருக்கிற இதை நாம விளங்கிக் கொள்ளணும். இதெல்லாம் எது Quran ல உள்ளது எது இல்லாதது என்பதை புரிந்து கொண்டால்தான் Quran விஷயத்துல யாரும் நம்மள குழப்ப முடியாது. Quran ஐ காட்டி நம்மளை யாரும் வழிகெடுக்க முடியாது. Quran ஐ வச்சு பேசி நம்மளை யாரும் தவறான ரூட்டுக்கு அழைச்சிட முடியாது. அப்ப இதுவெல்லாம் சாதாரணமாக நாம் தெரிந்து கொண்டிருக்க வேண்டிய முக்கியமான Quran ஐ பற்றி உண்டான அடிப்படை தகவல்கள். அதே மாதிரி Quran உடைய இந்த அத்தியாயத்தை தொகுக்கிற நேரத்துல ஒவ்வொரு Quran அத்தியாயத்திலையும் மக்கியுன் மதனியுன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது என்ன மக்கி மதனி அப்படின்னா, இது மக்காவில் அருளப்பட்ட அத்தியாயம், இது மதீனாவில் அருளப்பட்ட அத்தியாயம் அப்படின்னு அதுல வந்து ஒவ்வொரு சூறாவுடைய ஸ்டார்டிங்ல எல்லாரும் போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுல ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இதுல உஸ்மானுடைய அந்த பிரதியில இடம் பெற்றிருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லல. இன்னும் சொல்ல போனா சில இடங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தா இவங்க மக்கின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க, மக்காவில் அருளப்பட்டதுன்னு வரலாறு சொல்லுது, Hadhees சொல்லுது, இது மதனின்னு. சில இடத்துல மதனின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க, அதை ஆய்வு செஞ்சு பார்த்தா இது மக்காவில் இறங்குற மாதிரி தெரியுது. சில இடத்துல சான்று கிடைக்குது, இது மக்காவில் தான் அருளப்பட்டிருக்கலாம். சில இடத்துல இது மதீனாவில் அருளப்பட்டிருக்கலாம்னு சான்று கிடைக்குது. அதை வைத்துக் கொண்டு இது மக்காவில் அருளப்பட்டதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்க அருளப்பட்டா என்ன? இந்த போதனைகள் தானே முக்கியம். அது மாதிரி ஒரு வேலையை செஞ்சு வச்சாங்க. அதை அவங்க பிரிப்பாங்க. எப்படி பிரிப்பாங்கன்னா, மக்காவில் அருளப்பட்டதை எப்படி பிரிக்கிறீங்க? அல்லாஹ் Quran ல பேசும்போது யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே அப்படின்னு கூப்பிட்டு பேசினா அப்ப இது மக்காவில் இருக்கிறது விளங்கிக்குவோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படின்னு ஆரம்பிச்சா இது மதீனாவில் அருளப்பட்டது, மூமின்களே ஆரம்பிச்சா மதீனாவில் அருளப்பட்டதுன்னு விளங்கிக்குவோம். அதை வச்சுதான் பிரிச்சிருக்கிறோங்கிறாங்க. அந்த அடிப்படையில பார்த்தா கூட சில இடங்கள்ல மக்கின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க, அங்க யா அய்யுஹல்லதீனன்னு ஆரம்பிக்குது. சில இடத்துல மதனின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க, அங்க யா அய்யுஹன்னாஸ்னு ஆரம்பிக்குது. அப்ப இதுவும் ஒரு தேவையில்லாத ஒரு காரியத்தை, ஒரு அவசியமற்ற ஒரு செயலை அதுல வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அது செய்யப்பட்டிருந்தால் கூட அதனால் திருமறை Quran உடைய போதனைக்கோ வழிகாட்டுதல்களுக்கோ எந்த விதமான பங்கமும் ஏற்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அதுல இன்னொன்னு போட்டு வச்சிருப்பாங்க, இன்னும் நிறைய போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து நிப்பாட்டுறது, அது ஒரு சட்டம் சொல்லுவாங்க. Quran ஐ ஓதிட்டே வரும்போது இந்த இடத்துல நிறுத்தம் கண்டிப்பா, வக்ஃப் லாசிம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, சைடுல போட்டு வச்சிருப்பாங்க. மீம்னு ஒரு சின்ன மீமை போட்டு Quran எடுத்து பாருங்க தெரியும், நல்லா கூர்ந்து பாத்தீங்கன்னா சில இடத்துல ஒரு சின்ன மீமை போட்டிருப்பாங்க, சைடுல வக்ஃப் லாசிம், இந்த இடத்திலே நிறுத்துவது கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டும். சில இடத்துல லாம் அலிஃப் போட்டு வச்சிருப்பாங்க, இங்க நீங்க நிறுத்தினாலும் நிறுத்தலாம், நிறுத்தாட்டியும் போகலாம் அப்படிம்பாங்க. இன்னும் சில இடத்துல சக்கத்தான் போட்டு வச்சிருப்பாங்க, சீனு காப்பு தே போட்டு வச்சிருப்பாங்க. இங்க நீ நிறுத்தணும், நிறுத்தினா மூச்சு விட்டுறாம நிறுத்தணும். நிறுத்தணுமா? ஓதிட்டே வரும். மூச்சு விடாம நிறுத்து. சூரத்துல் கியாமா எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், 75வது சூரா இருக்குதா, அதுல எடுத்து பாத்தீங்கன்னா கீலமன் ராக் அப்படி கிராத்து போட்டு கேட்டு பாருங்க தெரியும். நிறுத்துவாரு, மூச்சு விட மாட்டார். அப்படி அப்படி ஒண்ணு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. இந்த இடத்துல இப்படி நிப்பாட்டி நிப்பாட்டாத பாரு, வாசி நல்லா அழகா ஓதிட்டு போ. வரத்திலில் Quran ஐ தருத்தீலா, Quran அழகான முறையில ஓது, ரொம்ப தெளிவா ஓது, அழகான குரல்ல ஓது, இப்படித்தான் சொன்னாங்க. இங்க நிப்பாட்டு, அங்க நிப்பாட்டாத, இங்க மூச்சு விடு, இங்க மூச்சு விடாத. இதுல எந்த அளவுக்கு ஒரு நகைச்சுவைன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையானே நமக்கு எந்த ரெக்கார்டும் இல்ல. ஆனா Quran எழுதி வச்சிருக்காங்க. சில இடத்துல உதாரணமா இந்த 3வது அத்தியாயம் 95வது வசனத்தை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அங்க வந்து குல் சதகல்லாஹ் ஒரு வசனம், குல் சதகல்லாஹ், அடுத்து காஃபு ஃபே ரெண்டு எழுத்து இருக்கும். கிஃப் வக்ஃப் நிப்பாட்டு அப்படின்றது. திருப்பிக்கிட்டு பார்த்தோம்னா வக்ஃப் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நிப்பாட்டினாங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹ் நிப்பாட்டினாங்களான்றதுக்கே தெரியல நமக்கு. ரசூலுல்லாஹ் கோவி கொடுத்த ஜிப்ரீல் அந்த இடத்துல நிப்பாட்டினாராம். இது இல்லாத ஒண்ணு தெரியாது, எந்த ஆதாரமும் இல்ல, சான்றுகள் இல்ல. அதையும் அதுக்குள்ள சேர்த்தவங்க எழுதி வச்சிருக்க பாக்குறோம். அதுவும் Quran உடைய தொகுப்பில்.